கட்சியின் ஆர்ப்பாட்டம். பிஜேபி அரசின் அடாவடி தனத்தை எதிர்த்து நடக்கும் ஆர்ப்பாட்டம். மாற்றாதே, மாற்றாதே. நூறு நாள் வேலை திட்டத்தில் தேசத்தின் தந்தையாம் மகாத்மா காந்தியின் பெயரை தான் மோடி அரசே மாற்றாதே. மோடி அரசே, பிஜேபி அரசே, மோடி அரசே, பிஜேபி அரசே, நீக்காதே, நீக்காதே. தேச தந்தை காந்தியின் பெயரை
தேச தந்தை காந்தியின் பெயரை
மன்ரேகா திட்டத்தில் நீக்காதே.
மன்ரேகா திட்டத்தை நீக்காதே.
ஒன்றிய பாசிச பிஜேபி அரசே,
ஒன்றிய பாசிச பிஜேபி அரசே,
ஒன்றிய பாசிச பிஜேபி அரசே,
ஒன்றிய பாசிச பிஜேபி அரசே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
மன்ரேகா திட்டத்தின் மொத்த செலவை
மன்ரேகா திட்டத்தின் மொத்த செலவை
மாநில அரசின் மீது திணிக்காதே,
மாநில அரசின் மீது திணிக்காதே.
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே.
மாநில அரசுகள் மீது தான்
மாநில அரசின் மீது தான்
மன்ரேகா திட்டத்தின் நிதி சுமையை
மன்ரேகா திட்டத்தின் நிதி சுமையை
பிஜேபி அரசே சுமத்தாதே,
பிஜேபி அரசே சுமத்தாதே.
கைவிடு, கைவிடு,
கைவிடு, கைவிடு.
மகாத்மா காந்தியின் பெயர் நீக்கத்தை
மகாத்மா காந்தியின் பெயர் நீக்கத்தை
பிஜேபி அரசே கைவிடு,
பிஜேபி அரசே கைவிடு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கும்
மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கும்
மோடி அரசை கண்டிக்கின்றோம்,
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோ, அனுமதியோ.
மோடி அரசின் அத்துமீறலை
மோடி அரசின் அத்து மீறலை
ஒருபோதும் அனுமதியோம்,
ஒரு போதும் அனுமதியோ.
எங்கள் முழக்கம் என்றும் தொடரும்,
எங்கள் முழக்கம் என்றும் தொடரும்.
இந்தியா கூட்டணியின் முழக்கம் தொடரும்,
இந்தியா கூட்டணியின் முழக்கம் தொடரும்.
மோடி அரசை வீழ்த்தும் வரை
மோடி அரசை வீழ்த்தும் வரை
எங்கள் போராட்டம் என்றும் தொடரும்,
எங்கள் போராட்டம் என்றும் தொடரும்.
ஓயாது, ஓயாது,
ஓயாது, ஓயாது.
போராட்டங்கள் ஓயாது,
போராட்டங்கள் ஓயாது.
மோடி அரசை வீழ்த்தும் வரை
மோடி அரசை வீழ்த்தும் வரை
போராடி வென்றிடுவோம்,
போராடி வென்றிடுவோம்.
நன்றி.